அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏழாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதம் ஆடி. இன்றைய சூரிய உதயம் ஏழு பதினைந்துக்கு, சூரிய அஸ்தமனம் ஏழு இருபத்தி மூன்றுக்கு. இன்றைய திதி வளர்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி திதி ஆங்கில தேதியின் முறைப்படி முப்பதாம் தேதி அதிகாலை மூன்று பதினாறுக்கு முடிவடைந்து சஷ்டி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் உத்திரம், உத்திரம் நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழுக்கு முடிவடைந்து அஸ்தம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் அமிர்த யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினாறுக்கு இருந்து பத்து பதினாறு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து ஐம்பத்தி இரண்டிலிருந்து ஏழு இருபத்தி மூன்று வரை. ராகு கால நேரம் மாலை நான்கு இருபத்தி ஒன்றிலிருந்து ஐந்து ஐம்பத்தி இரண்டு வரை. யமகண்ட நேரம் காலை பத்து பதினாறிலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஏழு வரை. கூலிகன் மதியம் மூன்று பத்தொன்பதிலிருந்து இரண்டு ஐம்பது வரை. சந்திராஸ்தம ராசி மகர ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம் அதிகாலை இரண்டு முப்பது அளவில் முடிவடைந்தது. அதன் பிறகு தொடர்ந்து கும்பராசி அன்பர்களுக்கு இன்று அதிகாலை இரண்டு முப்பதுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகிவிட்டது. இன்றைய விசேஷம் நாக மற்றும் கருட பஞ்சமி. இந்த இந்த நேரங்கள் எல்லாமே நம்ம திருக்கணித வாயிலாக கணிக்கப்பட்டது. இது வந்து கேட்குறவங்களுக்கு அந்த பஞ்சாங்கம், அதாவது நம்ம பஞ்சாங்கம் படிக்க தெரியாதவங்க ரொம்ப பேர் இருக்கிறதுக்காக இருக்கிறாங்க. அவங்களுக்கு சில குழப்பங்களும் இதில் வரும். அதனால் நான் ரொம்ப சுருக்கமாக நல்ல நேரம், ராகு கால நேரம், யமகண்ட நேரம், கூலிகன் என்று இது முக்கியமான விஷயங்கள், அதாவது சந்திராஸ்தமம் இவைகளை பற்றி நான் இங்கே குறிப்பிட்டு வந்துட்டுருக்கேன். ஒரு திதி ஆரம்பம், ஒரு திதி முடிவு, ஒரு நட்சத்திர ஆரம்பம், ஒரு நட்சத்திர முடிவை பற்றி நான் இங்கே குறிப்பிட்டு வரேன். ஏன்னா அடிப்படையிலே இந்த பஞ்சாங்கம் தெரியாதவர்களுக்காக கொடுக்கப்படும் வீடியோக்கள் இதெல்லாம். தயவு செஞ்சு இதை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தெரிஞ்சிட்டு வரணும். ஏன்னா நம்ம தமிழர்களுக்கு வந்து தமிழ் தேதி தெரிவதில்லை. அப்புறம் வந்து இப்போ மாதங்கள் குறிப்பாக நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம ஆளுங்களுக்கு வந்து இந்தந்த மாதம் வந்து தமிழ் மாதம் என்னவென்று தெரிவதில்லை. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் பார்க்கறதுனால மக்கள் நிறையா புரிஞ்சிக்குவாங்க, தமிழ் மாதத்தை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. எந்த மாதம் ஆரம்ப ஆரம்பிக்குது, எந்த மாதம் நம்மளுக்கு இறுதி கடைசி மாதம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப குறைவான நாலேஜோடு இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு நம்ம தமிழர்கள் இந்த பஞ்சாங்க முறைகளெல்லாம் கொஞ்சம் பார்த்து கணிச்சிக்கிங்க. அதனால் ரொம்ப ஒரு பார்க்க போனால் நம்மளுக்கு வந்து யோகம், கரணம் இதெல்லாம் இருக்குது. ஆனால் நான் அதெல்லாம் இப்போ இங்கே தெரிவிக்க விரும்பலை. ஏன்னா அடிப்படையிலே தெரியாதவர்கள் கற்றுக்கொள்வதற்காக இந்த விஷயங்களை நான் இங்கே தெரியப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறேன். எப்பொழுதுமே நம்மளுடைய பஞ்சாங்கம் வந்து திருக்கணித பஞ்சாங்கம் தான்.
நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். அதோட இந்த பஞ்சாங்க புத்தகத்தில் வந்து த மலேசியா நாட்டுக்கு தக்கவாறு இந்த டைமெல்லாம் மாற்றி எல்லாம் செஞ்சிட்டாங்க. இங்கே வந்து நல்ல நேரத்துக்கு வந்து நம்ம ராகு காலம், யமகண்டம் இந்த மாதிரி நாட்கள் டைமெல்லாம் நம்ம பிரித்து தனியாக எழுதி கொடுத்துட்டாங்க. ஸோ அதை தான் நம்ம இங்கே சொல்லிட்டு வரோம். ம நம்ம மக்கள், நம்ம சமுதாயம், நம்ம திதி, நம்மளுடைய தேதி, நம்ம இந்தியர்களுடைய மாதங்கள், இவைகளெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தினால தான் நான் இதை இந்த வீடியோக்களை செய்து கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம்.